எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சாமந்தி செடி வளர்ப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். செடியை எப்படி வளர்க்கறது, அந்த செடியை எப்படி வாங்குறது, அதுக்கு என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம், மண்கலவை எப்படி கொடுக்கணும், அதை எப்படி பராமரிக்கணும், இதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னுடைய சேனலுக்கு புதுசானா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. நீங்கள் நர்சரியில் எப்போ செடி வாங்க போனாலும் ஒரு நாட்டு வெரைட்டி சாமந்தி செடி தாங்கன்னு தான் கேட்டு வாங்கணும். ஹைப்ரிட் வாங்காதீங்க. வாங்கினீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு தான் அந்த செடி இருக்கும், சீக்கிரமாக அது பட்டு போயிடும். இதே நீங்கள் ஒரு நாட்டு வெரைட்டி சாமந்தி வாங்கினீங்கன்னா அது ரொம்ப நாளைக்கு அந்த செடி இருக்குங்க. பல வருஷம் அந்த செடி நம்ம கூடயே வச்சு வளர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா சாமந்தி செடி பொறுத்த வரைக்கும் மண்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணுங்க. கோகோபீட்டு கம்மியாக தான் சேர்க்கணும். மண் அதிகமாக இருந்தால் சாமந்தி ரொம்ப அருமையாக வருங்க. நீங்கள் 50% மண்ணும் ஒரு 25% கோகோபீட்டு, தொழு உரம், அப்புறம் உயிர் உரங்கள்லாம் கொடுத்தீங்கன்னா இந்த செடி ரொம்ப அருமையாக வந்துடுங்க. இதுக்கு நீங்கள் உரங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் வேஸ்ட்டுகளே நம்ம இந்த செடிக்கு கொடுக்கலாங்க. அதை நீங்கள் கம்போஸ்ட்டாக ரெடி பண்ணி நீங்கள் இந்த செடிகளுக்கு கொடுக்கலாம். அப்புறம் தொழு உரம் கொடுக்கலாம், மீன் அமிலம் இருந்தால் கொடுக்கலாம். மற்றபடி வேறு எந்த ஒரு உரங்களும் நீங்கள் வெளியே வாங்கி கொடுக்கணுன்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் தயாரிக்கிற உரங்களே கொடுத்துர்லாங்க. சாமந்தி செடி பூத்துச்சுன்னா நல்லா கொத்து கொத்தாக பூக்குங்க. அந்தளவுக்கு ஒரு அருமையான செடிங்க. அதே மாதிரி உங்களுக்கு பூக்கள் அதிகமாக வரணுன்னா தேமோர் கரைசலை தெளித்து விடுங்க. மீன் அமிலத்திலும் தெளித்து விட்டிங்கன்னா செடிகள் எப்போவுமே பச்சையாகவே இருக்குங்க. செடிகள் வாடாது. சாமந்தி செடியை பதிய முறையிலையும் வளர்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக பதியம் போட்டு வளர்த்துடலாம். நானும் அப்படி தான் இந்த செடியிலேருந்து ஒரு சின்ன கொப்பெடுத்து பக்கத்துலேயே நான் ஊனி வச்சேங்க. அந்த சின்ன செடி இப்போ எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் கட்டிங்ஸ் மூலமாகவும் வளர்க்கலாம், பதியம் போட்டும் இதை வளர்க்கலாங்க. நீங்கள் சாமந்தி செடியை வைக்கும் போது பாட்டு மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸ் பாட்டாக வைங்க. சின்ன சைஸ் பாட்டாக வச்சிங்கன்னா செடி அதிகமாக பரவாது. ஏன்னா இது வேர் மூலியமாகவும் பரவக்கூடிய செடி தாங்க. வேர்கள் பரவ பரவ செடிகளும் அதிகமாகும். அதனால் இந்த செடியை நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸ் பாட்டில் வைங்க. நான் ஒரு தக்காளி பெட்டியில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த தக்காளி பெட்டி கொஞ்சம் அகலமான பெட்டி தான். இதில் வச்சதுனால நான் வைக்கும் போது ஒரு சின்ன செடியாக தாங்க வச்சேன். இப்போ இவ்வளோ பெரிய செடியாக இருக்குது. இன்னும் செடி வளர வளர இந்த தக்காளி பெட்டியை விட செடி ரொம்ப பெருசாக வந்துடுங்க. அதனால் பாட்டு மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸ் பாட்டாக எடுத்துக்கோங்க. உச்சி வெயில் படுற அளவுக்கு இந்த செடியை வைக்க வேணாங்க. கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல வச்சுருங்க. இந்த செடி ரொம்ப அருமையாக வளருங்க. நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.